ஆண்டவர் உதவி செய்வார். எல்லாம் கையில கையை வைத்து அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த இடத்தை வாங்குவதற்கு தேவன் நமக்கு கிருபை செய்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். கடந்த நாட்கள்ல நம்ம 18ஆம் தேதி அந்த இடத்திற்கு அடிக்கல் நாட்டு விழாவை நாம் வைத்திருந்தோம். அநேக 3 போதகர்களை நாம் அழைத்திருந்தோம். அவர்கள் வந்து நமக்கு ஜெபித்து இந்த இடத்தை பிரதிஷ்டை செய்து அந்த கல்லை அவர்கள் எடுத்து வைத்தார்கள். நம்முடைய சபையில ஒரு சிலர் நம்ம என்ன செஞ்சோம், வந்திருந்தோம். ஹல்லேலூயா. ஆமா, நாங்க எதிர்பார்த்தது என்னன்னா, ஒரு நாள் பள்ளிக்கூடத்தை நீங்க விட்டுட்டு நீங்க வரணும்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஒரு நாள் நீங்க காலேஜுக்கு போறதை விட்டுட்டு வரணும்னு சொல்லி எல்லாரும் வர வேண்டும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா நம்ம யாரெல்லாம் எதிர்பார்த்தோமோ அவங்களாம் வரல. யாரெல்லாம் எதிர்பார்க்கலையோ அவர்களெல்லாம் வந்தார்கள். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நம்முடைய சபையில இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு பாடுகளின் மத்தியில ஒரு இடத்தை வாங்கி நம்ம அடிக்கல் நாட்டுறோம். ஹல்லேலூயா. அதுக்கு நீங்க ஒரு சிலர் வராது எனக்கு ரொம்ப ரொம்ப உண்மையில வருத்தம். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு குடும்பமாக நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம ஒரு குடும்பமாக நம்ம இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் ஒரு விசேஷம்னா அந்த குடும்பத்தை விசேஷத்தை நடத்துறவங்க யாரை பார்ப்பாங்க? எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்க வந்தாங்களா இவங்க வந்தாங்களான்னு தான் பார்ப்பாங்க. அப்படிதானே? அதுதான் உண்மையான ஒரு அன்பு. நம்மளும் அதே போல எதிர்பார்த்தோம். ஆனால் பாருங்க, ஒரு சிலர் ஏமாற்றினார்கள், நம்ம வராம ஏமாத்துனாங்க. சரி, ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். ஏன்னா ஒரு நாள் பள்ளிக்கூடத்தை லீவு போட்டு வர முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு MBBS PhD நம்ம படிக்கிறோமா சொல்லுங்க. அதுக்கு காரணம் என்ன? பெற்றோர்கள். பெற்றோர்கள் வந்து நம்ம வீட்டு விசேஷம் நடக்கு, நீ லீவ் போடுன்னு அவங்களால சொல்ல முடியல. மற்ற ஒரு உப்பு சப்பு இல்லாததுக்கெல்லாம் லீவ் போடுவாங்க. உப்பு சப்பு ஒன்றும் பிரயோஜனம் இல்லாததுக்கெல்லாம் லீவ் போட்டுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு அப்போ என்னன்னா, உண்மையாக அவங்க நம்மளை சபையை நேசிக்கலை, உண்மையாக நம்மளை நேசிக்கலை. ஏதோ வர்றாங்க போகிறாங்க, ஏதோ நம்மளும் போகிறோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான். நீங்கள் எல்லாம் ஒரு நாள் லீவ் போட்டு அங்கே எல்லாம் நீங்கள் வந்திருக்கணும். ஹல்லேலூயா. வந்திருந்தவங்களை ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். வராதவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதுக்காக நீங்கள் வரலன்னு ஆண்டவர் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாரா? இல்லை. ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்னா நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் லீவ் போட்டு தான் வந்தோம். அந்த ஸ்கூலில் லீவே போடக்கூடாது. நாங்கள் பிரின்ஸிபாலை வந்து பார்க்கணும். நாங்கள் போய் பார்த்து சொல்லிட்டு தான் வந்தோம். ஹல்லேலூயா. ஆமாம், ஒரு சிலர் வந்தீங்க, கல் எடுத்து வைத்தீங்க, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நீங்கள் என்ன செய்யுங்க, நம்முடைய ஊழியங்களுக்காக நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா.
சொல்லுங்க ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஏன்னா நம்மளை இந்த ஊர்ல இருந்தே துரத்தணும்னு நினைச்சாங்க. என்ன பண்ணாங்க? இந்த ஊர்ல இருந்து துரத்தணும். அதுவும் ஒரு ஆண்டவரை அறிந்து ரட்சிக்கப்பட்டு நான் ஒரு ஸ்தாபனத்தின் தலைவர் என்று சொல்லக்கூடிய அவர் என்ன பண்ணார்னா, நம்முடைய அந்த ஆராதித்து வந்த சபையை எந்த ஒரு காரணம் இல்லாம பொய், பித்தலாட்டம், பிராடுத்தனம் பண்ணி அதை என்ன செஞ்சாரு? பூட்டு போட்டாரு. அப்பெல்லாம் நம்ம கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே விசுவாசிகள் இருந்தோம். அப்போ அன்னைக்கு அந்த விசுவாசிகளை யோசித்தாங்களா? எனக்கு மெசேஜ் வாட்ஸ்அப்பில், இதெல்லாம் சொல்றது உண்மை, மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போட்டார், உன் விசுவாசியை கூட்டி நீ போ அப்படின்ட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஏன்னா அவர் உங்களை பெற்றெடுக்கவில்லை, அவருக்கு அந்த பாரம் கிடையாது. அவருக்கு தேவை என்னன்னா பணம், அதுதான் முக்கியம் நமக்கு. நான் உங்களை பெற்றெடுத்ததுனால எனக்கு அந்த பாரம் இருந்தது. ஐயையோ, இவங்களை நம்ம என்ன பண்ணுறது, எங்கே விட்டுட்டு போகிறது, சபையை எப்படி நடத்துறது, சபைக்கு இங்கே மக்களை எங்கே கொண்டு போகிறது, எங்கே இடம் இருக்குது, என்ன பண்ண, இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க விட்டாங்க. ஏன்னா நம்ம பற்றி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இவர்கள் ஒன்றுமில்லாதவர்கள், இவர்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாது, அதனால் நம்ம நினச்சதை சாதிக்கலாம்னு சொல்லி நம்மளை என்ன பண்ணாங்க? நசுக்குனாங்க. ஒரு பெரிய அந்த முதலாளித்துவம் மாதிரி நம்மளை ஒரு அடிமைகளை போல அவர்கள் செயல்பட்டு காரியங்களை செய்தார். நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா யாரும் ஆண்டவருடைய கண்களுக்கு மறைந்து போக முடியாது. நல்லவன் ஒரு நாளும் நான் செய்கிற ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக செய்த தீமைகள் அதை ஆண்டவர் மன்னிக்கிறார். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நான் ஒரு தலைவனாக இருந்து, ஒரு போதகராக இருந்து, ஒரு தலைவனாக இருந்து செய்கிற இந்த மாதிரி தீமைகளுக்கு நம்ம கணக்கு சொல்லியே ஆக வேண்டும். அப்போ கிறிஸ்துமஸ் நாட்கள் வந்தது, என்ன பண்ணாங்க? புது வருஷம் வந்தது, என்ன பண்ணாங்க? எல்லாம் பூட்டிட்டு வீரவசனம் பேசினாங்க எல்லாம். அதாவது ஆண்டவரை நேசிக்கிறவன் ஒரு நாளும் துன்மார்க்கமான காரியத்துக்கு போக மாட்டான். ஒரு உலக மனுஷன் சபையை பூட்டுறான், அது நடக்குது. ஆனா இப்படி ஒரு பூட்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதை உடைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதை உடைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. அது நிமித்தமாக வன்முறை செய்யறதுக்கு ரொம்ப நிமிஷம் ஆகாது.